என்னதான் திமுகவில் இருந்தாலும் ரகுபதிக்கு டிஎன்ஏ வேற, அது திருட்டு திராவிடம்லாம் கிடையாது. ரோஜா சொன்னாங்கன்னா அதுக்கு ஒன்று, இந்த மாதிரியா 3 கேபிட்டல். பிரகாஷ் ராஜுக்கு என்ன தெரியும்? செலம் செலம் அப்படின்னு பேச தெரியும். அது எங்கள் ஊர் சிதம்பரம் தான் இந்த மாதிரி முட்டாள்தனத்துக்கெல்லாம் ஒட்டுமொத்த குத்த. இந்த ஸ்பீச் எழுதினவங்க சென்னைக்கு பிராக்கெட்ல தமிழகத்தின் தலைநகர்னு எழுதியிருந்தா ஸ்டாலின் தப்பு பண்ணியிருக்க மாட்டார். தோத்து போனவர் தமிழ்நாடு சட்டசபை மேல் சபையின் மூலமா சிஎம் ஆனார். திமுக காரங்க யாரும் இந்த மாதிரியா வெக்கங்கிட்டு போய் பேசக்கூடாது. தமிழ்நாடு பேர் வந்தது வரலைங்கிறது இல்லை. ஏன்னா தமிழ்நாடு பேர் வந்த 2 வருஷத்துல தமிழக முதலமைச்சர் போகல. அங்க போனா என்ன பேசுறதுன்னு தெரியாது. இங்க மேல்மாடி காலி. நிதிஷ்குமார் இருந்தாரு, நான் தமிழ்ல பேசினேன், யோ இந்தியில பேசு. அந்த குடும்பத்துல murasoli மாறனுக்கு மகனா பிறந்ததுனால பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு வெக்கங்கெட்ட பேச்சுங்கிறேன் நான் தயாநிதி மாறனுக்கு. Watch your tongue.
தாமரை நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் செயற்குழு உறுப்பினர் மற்றும் பாஜகவின் மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திமுகவுடைய அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காரு, சமூக நீதியை வந்து பெரியார் அண்ணா கொடுப்பதுக்கு முன்னாடியே ராமர் கொடுத்துட்டாரு, அந்த ஒரு மாடல் தான் திராவிட மாடல் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சமூக நீதி ராமர் கொடுத்தார் அப்படிங்கிறது வர சரி. அப்புறம் சொல்லியிருக்கிறது யூஷுவல் திராவிட உருட்டு.
சார், திராவிடக்காரர்கள் வந்து பெரியாருக்கும் அண்ணாக்கும் முன்னாடி ராமர் கொடுத்தாருன்னு சொன்னதே ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயம் தான்.
இல்லை, அதுதான் சொல்றேன், அது ரைட்டு. காரணம் என்னதான் திமுகவில் இருந்தாலும் ரகுபதிக்கு டிஎன்ஏ வேற, அது திருட்டு திராவிடம்லாம் கிடையாது. அதனால அவருக்கு மனசுல இருக்கிற உண்மை வெளியில வந்துருச்சு. ஏன்னா ராமர் தான் குகனொடும் ஐவரானும் கொன்று சூழ்வார் தன் மகனோடும் அறுவரானும். குகனை 5வது சகோதரர் சொல்றாரு, சுக்ரீவனனை 6வது. குகனொடும் ஐவரானும் குன்று சூழ்வார் தன் மகனோடும் அறுவரானும் அப்படின்னு ராமர் வந்து சமூக நீதிக்கு ஒரு இலக்கணமாக திகழ்ந்தவர். அதனால அதை அவர் சொல்லியிருக்கார். ஆனா இதை ஈவே ராமசாமி புத்திரர்கள் என்ன தந்தையும் தானே சொல்றாங்க, அதனால நான் இதை சொன்னா தப்பா இருக்காது. ஈவே ராமசாமி புத்திரர்கள் அதை ஃபாலோ பண்றாங்களாங்கிறது இருக்கு. ஏன்னா பட்டியல் சமுதாயத்தினரின் முழு எதிரி ஈவேரா, நான் பலதரம் சொல்லியிருக்கேன். அதனால அப்படி இருக்கக்கூடியவர்கள் ஈவேரா பேரை சொல்லிட்டு இருக்கிறவங்க சமூக நீதிக்கு ஆதரவாளர்களாக இருக்க முடியாது. அதனால வந்து மற்ற திராவிட இயக்கத்தில் இருக்கிறவங்க, திமுகவில் இருக்கிறவங்க முழு பொய்யர்கள். ஆனால் நண்பர் ரகுபதி பாதி பொய் தான் சொல்றார், பாதி உண்மை சொல்றார்.
இப்போ பாராளுமன்றத்துல budget தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த பட்ஜெட்டுக்கு ரொம்ப முக்கியமா தமிழகம் வந்து தமிழ் அப்படின்ற பேர் இல்லை அப்படின்ட்டு ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பட்ஜெட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சரி, முத பட்ஜெட்டில் அடிப்படையாக பார்க்க வேண்டியதுன்னா பட்ஜெட்டரி டிஃபிசிட் எவ்வளவு இருக்குது, அது மேனேஜபிள் லிமிட்ஸில் இருக்கா? அதாவது இந்த பட்ஜெட்டுங்கிறது வந்து எவ்வளோ ரூபாய்க்கு தேங்காய் வாங்கினாங்க, எவ்வளோ ரூபாய்க்கு பழம் வாங்கினாங்கிற விஷயம் இல்லை. நாட்டினுடைய பொருளாதாரம் மேக்ரோ லெவலில் அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு 4.5% ஜிஎஸ்டியில், அதாவது ஜிடிபியில் 4.5% பட்ஜெட்டரி டிஃபிசிட் கொண்டு வரணும்னு அது இப்போ 4.9% கொண்டு இருக்காங்க. 25-26 வந்து அதை 4.5க்கு கொண்டு வந்துருவோம்னு. ஆக ஒரு பொறுப்புள்ள budget. நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு budget எடுத்துக்கிட்டால் இந்த 3 வருஷத்துல மட்டும் 3 லட்சம் கோடிக்கு மேலே கடன் வாங்கியிருக்காங்க. இது ஆன முதலில் அதிகம் செலவானால் மானமழிந்து மதிகட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழு பிறப்பும் தீயனாய் நல்லாருக்கும் பொல்லனாம் நாடு அப்படிங்கிற மாதிரியா இந்த நாட்டை பொல்லாத நாடா தமிழ்நாட்டை மாநிலத்தை ஆக்கிட்டு இருக்கிற திராவிடியன் ஸ்டாக்கோட கம்பேர் பண்ணறத சென்ட்ரல் கவர்மெண்டோட budget வந்து பொறுப்புணர்வோடு போடப்பட்டிருக்கு. ஒன்று. ரெண்டாவது, இதை எதிர்த்து பிரதானமா பேசியிருக்கிறது பாராளுமன்றத்துக்குள்ளன்னு பார்த்தா எங்க கண்டனூர் சிதம்பரம். அவர் வந்து நிதியமைச்சராக 10 budget போட்டிருக்கார். 2013-14 அவரோட இறுதி budget. அவர் இனி வாழ்நாளில் வேற budget போடுற வாய்ப்பு அவருக்கு கிடைக்க போறதில்லை. அதனால சிதம்பரத்தின் இறுதி பட்ஜெட்டோட மொத்த அளவே 16 லட்சம் கோடி. ஆனால் இந்த budget இதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு உள்கட்டமைப்பு வசதிக்கு மட்டும் 11,11,111 கோடி. டோட்டல் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்னு எடுத்துட்டீங்கன்னா 15.8 லட்சம் கோடி. அப்போ கண்டனூர் சிதம்பரம் போட்ட பட்ஜெட்டுடைய மொத்த அளவுக்கு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ஆக இது எந்த அளவுக்கு வளர்ந்திருக்குன்னு சொன்னா 3 மடங்கு 10 வருஷத்துல நம்ம budget எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. அதாவது வெறும் 16 லட்சம் கோடியா இருந்த பட்ஜெட்டோட சைஸ் இன்னைக்கு 48.2 லட்சம் கோடி. ஆக இந்த 10 ஆண்டுகள்ல பொருளாதார வளர்ச்சி, அதை தமிழ்நாட்டினுடைய ஆளுநரே ரொம்ப கரெக்டா சொல்றாரு. என்ன சொல்றாரு? இந்த 10 ஆண்டுகளில் நேரடி வரி விதிப்பு அசசிகள் எண்ணிக்கை 2 பங்கு ஆயிருக்கு. ஆனா வரி வருமானம் 3 மடங்காயிருக்கு. அப்ப அசசி எண்ணிக்கை 2 மடங்காயிருக்கு, 2 மடங்கு வருமானம் ஆகல, 3 மடங்காயிருக்கு. So the rate of growth அதுவும் அதிகமா இருக்கு. ஆக மொத்தத்துல பார்த்தால் இது வளர்ச்சிக்கானது. நீங்க எப்பவுமே அதை மாத்திரம் வச்சு நாம ஒரு budget எல்லா செக்ஷனுக்கும் பயனுள்ளதா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்ல முடியாது. அது எப்படின்னு சொன்னா, ஆவரேஜ் டெப்த் ஆஃப் the ரிவரை கணக்கு பண்ணிட்டு ஒருத்தன் குளத்துல இறங்கினா அது எதை கணக்கு பண்ணணும்? டீப்பஸ்ட் பாயிண்ட்ல எவ்வளவு ஆழம் இருக்கு, அதுக்கு தயாரா நாம அப்படின்னு நினைச்சு இறங்கினா தான் அது சரியானது. அப்போ இந்த budget அந்த மாதிரியான அணுகுமுறை இருக்கா? பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள், விவசாயம், இந்த துறைகள்ல பூரா, ஏன்னா பெரும்பான்மையான மக்கள் கவராறக்கூடிய இது, அதுக்கு உகந்த மாதிரி இருக்கா இந்த budget அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கு. ஆக ஒட்டுமொத்தத்துல வளர்ச்சிக்கான budget. 11வது இடத்தில் இருந்த பாரத நாடு இந்த 10 வருஷத்துல 5வது இடத்துக்கு வந்திருக்கு. இதை இன்னும் 5 ஆண்டுகள்ல 3வது இடத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்று தேர்தலிலேயே நாம மக்கள்கிட்ட வாக்குறுதி கொடுத்தோம். அதை நோக்கி பயணிக்கின்ற ஒரு budget.
இந்த மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்காரு, எதிர்கட்சி தலைவர், ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் நிறைய அள்ளி கொடுத்ததுக்கான காரணம் பாஜக பிரதமரும் அவரோட நாற்காலியை தக்க வைக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது ராகுல் காந்திக்கு பொருளாதார ஞானம் இல்லைன்னு, நான் ஞானம்ன்ற வார்த்தை சொல்லியிருக்கேன், அறிவு இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அது உடனே தப்பாக நினச்சுருவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. சரி, இந்த budget நான் ஏற்கனவே சொன்னபடி இதனுடைய மொத்த அளவு எவ்வளவு?
48.
48.2 லட்சம் கோடி. ஆந்திராவுக்கு எவ்வளவு கொடுத்துருக்கு? 15,000 கோடி. எதுக்காக? அவர்கள் தலைநகர் உருவாக்குவதற்கு. நீங்க bjp ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே தெலுங்கானா உருவாக்கியாச்சு, 10 வருஷம் ஆச்சு. தெலுங்கானாவுக்கு பழைய கேபிட்டல் ஹைதராபாத் கேபிட்டலா இருக்கு. ஆந்திராவுக்கு கேபிட்டல் வேணுமா வேணாமா? நான் 3 இடத்துல வச்சுக்கிறேன் அப்படின்னு இவரா நினைச்சிருந்தது ஒன்று, இது மோகன் ஜெகமோகன் ரோஜா சொன்னாங்கன்னா அதுக்கு ஒன்று, இந்த மாதிரியா 3 கேபிட்டல்.
ஜெகன் ஜெகன்
கடைசி மொத்தத்தில் பார்த்தா ஆந்திரா கேபிட்டல் இல்லாமல் இருக்கு. ஸோ இப்போ அதுக்காக வேணும்னு கேட்டிருக்காங்க. நியாயம். ஒரு புது மாநிலம் உருவாக்கி இருக்கோம், அதுக்கு கேபிட்டல் வேணும். அது மத்திய சர்க்கார் கொடுக்குறேன்னு அவங்களே இருக்கிறத சொன்னாங்க. புது கேபிட்டல் உருவாக்க மத்திய அரசு உதவி செய்யும் அப்படி சொல்லித்தான் vivisection of Andhra was taken up. சரி, பீகாருக்கு எவ்வளவு? பீகார் நீங்கள் பார்த்தா, நான் 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸில் பூகோளத்தில் படித்தது, கோசி நதி பீகாரின் துயரம் அப்படின்னு. பீகாரில் ஒரு பக்கம் ஃப்ளட் இருக்கும், ஒரு பக்கம் ட்ராட் இருக்கும். அதனால அந்த ட்ராட் ஃப்ளட்டு சூழ்நிலைகளை சமாளிக்கிறதுக்கு கோசி நதி, அதில் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள 26,000 கோடி. மொத்தம் எவ்வளவு? 41,000 கோடி. மொத்த பட்ஜெட்டில் 1% 48,000 கோடி வரணும். Less than that 0.8%. இது வந்து எல்லாமே அஸ்தமிச்சு போச்சே. எவ்வளோ முட்டாளுங்கிறேன் நான் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி. இந்த ரெண்டு மாநிலத்துக்கும் நீண்ட கால பிரச்சனைகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு நாம் நிதி உதவி கொடுத்துருக்கோம். It's long over due. அதனால் அதை வச்சு வந்து ஏதோ கொடுத்துருக்காங்க. சரி, ராகுல் காந்தி பேசலாம்.
பிரகாஷ்ராஜ் அவர்களும் சொல்லியிருக்காரு சார், அதாவது மத்த ஆந்திராக்கும் பீகாருக்கும் கொடுத்துருக்கீங்க, மத்த ஸ்டேட்டுக்கு அல்வா கொடுத்துட்டீங்க அப்படின்றார்.
ஏன் மொத்தம் சைஸ் ஆஃப் the budget எவ்வளவு? 48 லட்சம் கோடி. இந்த ரெண்டு மாநிலத்துக்கும் கொடுத்தது எவ்வளவு? 41,000 கோடி. ஒரு முட்டாள்கிட்ட போய் பொருளாதாரத்தை பற்றி கேட்கலாமா? பிரகாஷ் ராஜுக்கு என்ன தெரியும்? செலாம் செலாம் அப்படின்னு பேச தெரியும், வேற என்ன தெரியுங்கிறேன் நான். பொருளாதாரம் அந்த ஆளே பேசப்படாது. என்ன அப்படி இருக்கிறத அனாவசியமா பொருளாதாரம்லாம் வேண்டாம். இந்த விஷப்பரிச்சை எதுக்குன்னு நான் பிரகாஷ் ராஜா கேட்குறேன். மீதியெல்லாம் யாருக்கு கொடுத்துருக்கு? நீங்க ஒரு மாநிலத்தோட பேர் சொல்லலைனாலே அந்த மாநிலத்துக்கு நிதி ஒதுக்கலைன்னு எந்த முட்டாள் சொல்லி கொடுத்தானோ இதை. என்ன அது எங்கூர் சிதம்பரம் தான் இந்த மாதிரி முட்டாள்தனத்துக்கெல்லாம் ஒட்டுமொத்த குத்தை. ஏன்னா நான் இந்த பட்ஜெட்டை முழுக்க பார்த்தேன், ஜாப்ங்கிற வார்த்தையே பட்ஜெட்டில் இல்லை அப்படின்னு அந்த மாதிரியே பேசக்கூடிய ஒரு விஷமி. அதனால நம்ம அதை விட்டுருவோம். இப்போ குஜராத் பேர் இருக்கா?
இல்ல.
இல்லை. bjpக்கு 26 சீட்ல 25 சீட்டு அள்ளி கொடுத்த சீமான் குஜராத் மக்கள். சரி, அதை விட 100க்கு 100 29க்கு 29 கொடுத்துருக்கிற மத்திய பிரதேஷ் பேர் இருக்கா?
இல்ல.
இல்ல. மகாராஷ்டிரா இல்ல. ராஜஸ்தான் இல்ல.
யூபி இல்ல.
அப்படின்னா யூபி இல்ல. அப்போ இந்த மாநிலங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே கொடுக்கலன்னு அர்த்தமா? நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், 11,11,111 கோடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அப்ப அதுல தமிழ்நாட்டுக்கு ரோட்ஸ், ரயில்ஸ் எவ்வளவு? நீங்க இதை முதல்ல ஸ்டாலின் தான் கிளப்பினார் இல்லையா? காரணம் என்ன? ஸ்டாலினுக்கு ஸ்பீச் எழுதி கொடுத்தவங்களோட தப்பு. இப்போ விசாகப்பட்டினம் சென்னை ரோடு இருக்கா இல்லையா? ஸ்கீம்ல இருக்கு. பெங்களூர் ஆந்திரா வழி சென்னை. இந்த ஸ்பீச் எழுதினவங்க சென்னைக்கு பிராக்கெட்ல தமிழகத்தின் தலைநகர்னு எழுதியிருந்தா ஸ்டாலின் தப்பு பண்ணியிருக்க மாட்டார். அவருக்கு சென்னை தமிழ்நாட்டில் இருக்குன்னு ஞாபகப்படுத்தலை. அந்த மாதிரிதான் எல்லா மாநிலங்களுக்கும் ரோட்ஸ், ரயில், போர்ட் எல்லாம் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு இந்த ஓராண்டுல 6 வந்தே பாரத் ரயிலுக்கு அதுல நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. சரி, கிருஷ்ணகிரி வழியா சேலம் வரைக்கும் ரோடு போட்டா அது தமிழ்நாட்டில் இல்லையோ? அது காரணம் கிருஷ்ணகிரி சேலம்னு சொல்லி இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கின்ற கிருஷ்ணகிரி சேலம்னு எடுத்து சொல்லணும். அப்படி நம்ம முதலமைச்சருக்கு பாவம் எழுதி கொடுத்ததை படிக்கிறவர் அவர் என்ன பண்ணார்? அதனால தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கின்ற திட்டங்கள் பத்தி படிக்காம ஏதோ பூதிப்படியா பேசுறது, அப்படி பேசியிருக்கிறதா அது காரணம் என்ன? லீடர் ஆஃப் the அப்போசிஷனே totally ignorant person.
ஆனா இன்னொரு பக்கம் நம்ம பார்த்தோம்னா சென்னையோட செகண்ட் ஃபேஸ் மெட்ரோக்கு வந்து அதனால திட்டங்கள் எல்லாமே கொடுத்து ஒரு 3, 4, 5 வருட காலம் ஆச்சு. ஆனா அதுக்கு எந்த ஒரு நிதியும் ஒதுக்கலையே அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
மெட்ரோ யாரோட? மாநில அரசு. மத்திய அரசு மாநில அரசு திட்டத்துக்கும் நிதி உதவி பண்ணலாம். ஆனா இப்ப வந்து சென்னை செகண்ட் ஃபேஸ் மெட்ரோ, நீங்க அந்த சென்னையினுடைய மெட்ரோ பத்தி ஃபுல்லா அனலைஸ் பண்ணி பார்த்தா second phase contribution should be totally borne by state government. அதனால கொடுக்கல. கோயம்புத்தூர் மதுரைக்கு வேணும்னா it's your demand. பொருளாதாரத்தில் 74 75 எக்கனாமிக்ஸ் ப்ரொஃபஸர் சொல்லி கொடுக்கும்பொழுது wants are unlimited, means are லிமிட்டட்னு சொல்லி கொடுத்தார் பாடம். தேவைகள் எல்லை இல்லாதது, ஆனால் அதை பூர்த்தி செய்வதற்கான வழிமுறை அதுக்கு லிமிட் இருக்கு. அதனால நீங்க கேட்டிருக்கீங்க, இருக்கு, அடுத்த வருஷம் கூட வரலாம். அது என்ன, இந்த வருஷம் என்ன நிதி ஒதுக்குறதுங்கிறதுல கோயம்புத்தூரும் மதுரையும் வேணும்னு பாரதிய ஜனதா கட்சியும் கேட்டிருக்கு. அதனால இருக்கிற நிதியை வச்சு தான் பெண்டிங் ப்ராஜெக்ட்ஸை முதல் கம்ப்ளீட் பண்ணணும். அது பண்ணிட்டு மற்றது we would take up.
மாதிரி இப்போ அந்த budget ல தமிழ் தமிழகம்ன்ற ஒரு பேர் வரலன்னு சொல்ற மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டு, nirmalasitharaman அவர்கள் எப்பவுமே திருக்குறள் சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க, இந்த budget ல திருக்குறள் காணும், அதே மாதிரி புறநானூறு ஏதாவது ஒரு விஷயத்த கோட் பண்ணுவாங்க, அதையும் சொல்ல, ஸோ அந்த விஷயத்துலையும் தமிழை புறக்கணிச்சிருக்காங்கன்ற.
அதாவது காஸ்மெட்டிக் இஷ்யூஸ்ல கான்சன்ட்ரேட் பண்றாங்க, மெட்டீரியல் விஷயத்தை பற்றி இவங்களுக்கு கவலை இல்லை. இந்த புனுகு பூசுற வேலை ஏன் இல்லைன்னு கேட்குறாங்க. அது மானிய கோரிக்கையில் ஒரு ஒரு மானிய கோரிக்கையும் வேணா நான் மாண்புமிகு நிதியமைச்சர்கிட்ட புறநானூர்லேருந்து ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்குறேன்.
அதே மாதிரி dayanidhimaran அவர்கள் சொல்லியிருக்காங்க nirmalasitharaman அவர்கள் பார்த்து, நாங்க வந்து எலெக்டட் பீப்புள், நீங்க வந்து செலக்டட் பீப்புள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு பிள்ளையா பிறக்கலைன்னா உங்களை சென்ட்ரல் மெட்ராஸில் எம்பி சீட்டே கொடுத்துருப்பாங்களா? என்ன எலெக்ஷன்? அந்த குடும்பத்தில் murasoli மாறனுக்கு மகனா பிறந்ததுனால பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு வெக்கங்கெட்ட பேச்சுங்கிறேன் நான் dayanidhimaranக்கு. வாட்ச் your tongue. அதிகமா வாலாட்டப்படாது, நாக்கு ஆடப்படாது.
சரி, என்னதான் கட்சி வந்து அவரை தேர்ந்தெடுத்தாலும் மக்களை சந்திச்சு தானே வந்தார். ஸோ மக்கள் அவர் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க.
ஏன் நான் கேட்கிறேன், ராஜ்யசபாங்கிறது கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்கு. உங்க அண்ணாதுரை சீஃப் மினிஸ்டர் எப்படி ஆனாரு? வாங்க எல்லாத்தையும் பேசி பாத்துருவோங்கிறேன் நான். தோத்து போனார் பார்லிமெண்ட்டுக்கு நின்று. தோத்து போனவர் தமிழ்நாடு சட்டசபை மேல் சபையின் மூலமா சிஎம் ஆனார். திமுக காரங்க யாரும் இந்த மாதிரியா வெக்கம் கெட்டு போய் பேசக்கூடாது. உங்க முதுகுல தூண் இருக்கு. Rajya Sabha is also part of parliament. அதை பேசுறது வெட்கம் இல்லாத தடித்த நாக்கு பேச்சு. dayanidhimaran எல்லை மீறிய இந்த பேச்சை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
மாதிரி ஐஎன்டி கூட்டணியில எதிர்கட்சியில் இருக்கும் ஒரு மெம்பர் சொல்றாங்க, அதாவது இப்போ பாஜக எப்படி இருக்குது அப்படின்னா 2014க்கு அப்புறம் தான் இந்தியாவுக்கு சுதந்திரமே கிடைச்சது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க அப்படின்னு பிரதிதி ஷிண்டே அப்படின்ற ஒரு எதிர்கட்சியில் இருக்கவங்க சொல்லியிருக்காங்க.
நிஜமாவே ஏன்னா ஒரு குடும்பத்தோட உறுப்பினராக இல்லைன்னா காங்கிரஸ் கட்சிக்கும் தலைவராக வர முடியாது, பிரைம் மினிஸ்டராகவும் வர முடியாது. 3-4 தலைமுறையா அப்படின்னா ஒரு குடும்பத்தின் அடிமைகளாக இருந்த பாரத தேசத்துக்கு 14ல் சாதாரண ஒரு காமன் மேன் பிரைம் மினிஸ்டராக வர முடியும்னு அரசியல் விடுதலையே 14 தான் கிடைச்சிருக்கு. ஓகே,
ஆனா அரசியல் மட்டும் இல்லை சார், மொத்தமா பாஜக அந்த ஒரு மனநிலையில இருக்கு. இது வரைக்கும் மக்களுக்கோ எந்த ஒரு விஷயத்துலயும் நல்லதே நடக்காத மாதிரி அவங்க பேசுறாங்கன்ற
இந்த பேசுகிற பொய்யான புனைச்சுருட்டு பேச்சுக்கள், நான் அதனால தான் சொன்னேன், bjp ஆட்சிக்கு வரும்பொழுது 11வது இடத்தில் இருந்த உலக அரங்கில், இது வேர்ல்டு அக்னாலெட்ஜ்டு அச்சீவ்மெண்ட். இன்னைக்கு நாம 5வது இடத்துக்கு வந்திருக்கோம். சென்ற 5 ஆண்டுல 25 கோடி மக்கள் வறுமை கோட்டிற்கு மேல வந்திருக்காங்க. இதெல்லாம் அச்சீவ்மெண்ட் இல்லையா? சரி, நீங்க பேசக்கூடிய வேலை வாய்ப்புக்கே சொல்றேன் நான். வேலை வாய்ப்பு நீங்க ப்ராவிடென்ட் ஃபண்டில் கிராஜுவிட்டி இதை கணக்குகளை வச்சு பார்த்தாலே வேலை வாய்ப்பு அதிகரித்திருக்கு. அதாவது ஆர்கனைஸ்டு செக்டார். சுய வேலை வாய்ப்பு எத்தனை கொடுத்துருக்கு? அதுக்கு மேலும் ஊக்கம் கொடுக்க தான் இப்போ முத்ரா வங்கி கடனை 10 லட்சம் லிமிட்டாக இருந்ததை 20 லட்சம் ஆக்கியிருக்கோம்.
20.
அதனால வேலை வாய்ப்புன்னா அரைக்காசு சம்பளம்னாலும் அரசாங்க உத்தியோகம்னு பேசின காலம் முடிஞ்சு போச்சு. ஆனால் இன்னமும் இவங்க அந்த பழைய மைண்ட் செட்லேருந்து வெளியில் வரல காங்கிரஸ்காரங்க, அதனால பேசிட்டாங்க.
இந்த மாதிரி இந்த தமிழகம் தமிழ் பேர் வராததுனாலே முதலமைச்சர் அவர்கள் வந்து நிதி ஆயோக்கை வந்து புறக்கணிச்சிருக்காரு.
அப்படியா? போன வருஷம் வந்தது இல்லை, போனாரா?
இல்ல
அதுக்கு முந்தின வருஷம் போகலை.
போதும்.
இவருக்கு பிரச்சனை தமிழ்நாடு பேர் வந்தது வரலைங்கிறது இல்லை. ஏன்னா தமிழ்நாடு பேர் வந்த 2 வருஷத்துல தமிழக முதலமைச்சர் போகல. அங்க போனா என்ன பேசுறதுன்னு தெரியாது. பிரச்சனை அதுல இருக்கு. இங்க மேல்மாடி காலி, அதனால போல. போனா என்ன பேசுறது, ஏதாவது எக்கு தப்பா பேசி அது பிரச்சனை ஆயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிறதுனால பயந்துகிட்டு முதலமைச்சர் போகல. அதை கௌரவமா சொல்லி அங்க போனேன்னா, ஏன்னா ஏற்கனவே நான் போனேன், அப்ப இந்தி கூட்டணியில நிதிஷ்குமார் இருந்தாரு, நான் தமிழ்ல பேசினேன், யோ இந்தியில பேசு அப்படின்னு மிரட்டினாரு. அந்த மாதிரி இப்ப யாராவது மிரட்டிட்டா என்ன பண்றது, அவரும் சீஃப் மினிஸ்டரா வருவார் வேற, அதனால போகல அப்படின்னு உள்ளதை சொல்லி இருக்கலாம் ஸ்டாலின் அவர்கள்.
ஏன்னா போன 2 முறையிலே ஒரு முறை வெளிநாட்டு பயணத்துல இருந்தாரு, இன்னொரு முறை அவரோட தந்தையுடைய நினைவு நாள், அது ஒரு காரணமாக இருந்தது. இப்பவும் ஒரு காரணம் இருக்கனால தானே போல.
ஏன் காலையில பிளைட்ல போயிட்டு சாயந்தரம் வந்து அப்பாவுக்கு திவசம் கொடுத்தா ஆகாதா? ஒரு முதலமைச்சர் இதெல்லாம் ஒரு சாக்கா?
அதனால சொல்றேன், நான் அவருக்கு பேச தெரியாத அங்க போய் அந்த பயம், he developed cold feet.
அது மாதிரி வெள்ள நிவாரணத்துக்கு நிறைய ஸ்டேட்ஸுக்கு வந்து சில கோடிகள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஆனா அதுலயும் வந்து தமிழ்நாடுக்கு இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே.
சென்னைக்கு 5000 கோடி கொடுத்ததுக்கு இன்னும் கணக்கு சமர்ப்பிக்கலைன்னு எனக்கு தகவல் இருக்கு. அக்கௌண்டபிலிட்டி வரட்டும், முதலமைச்சருக்கு கணக்கை கொடுங்க, அதுக்கப்புறம் பார்ப்போம்.
அதான் அந்த இடத்துல வந்து முதலமைச்சர் கொடுத்தாரா இல்லையா, அதை என்ன செலவு பண்ணான்ற ஒரு அக்கௌண்டபிலிட்டி நம்ம பார்க்கும்போது மக்களுக்கு அது வந்து சேரலைன்னா அதுக்கு வேற என்ன வழி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, மாநில சர்க்கார் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம் 100% பொறுப்பற்ற ஒரு அரசு தமிழ்நாட்டில் இருக்கு. அதனால்தான் தமிழக மக்களுக்கு எல்லா விதத்திலையும் கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கு. அப்போ இந்த பொறுப்பற்ற சர்க்காரை தேர்தல்லையாவது மக்கள் தண்டிக்கணும். அப்போ உண்மையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இன்னும் நமக்கு 22 மாதம் இருக்கு, கொண்டு போய் சேர்க்கணும்.
அதே மாதிரி நீர்நிலைகள் எல்லாம் பாதுகாக்கிறது எல்லா கட்சிகளும் அவங்களோட ஒரு அடிப்படை விஷயமா வச்சிருக்காங்க. அதுல வந்து கோதாவரி காவேரி பத்தி வந்து எதுவுமே இதுல வந்து பேசப்படலை அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் EPS அவர்களும் அதை ஒரு சொல்லியிருக்காரு.
நீங்கள் கோதாவரி காவேரி இஷ்யூ முதல்ல நான் அடிப்படை விஷயத்துக்கு ஒன்று நேயர்களுக்கு புரிதலுக்காக, நதி நீர் மாநில பட்டியலில் இருக்கு. பொது பட்டியலில் இருந்தால் நாம் உடனடியாக ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்குங்கிறது central government alone can take a decision. ஆனால் அப்படி இல்லை. இப்போ ஆந்திராவோடையும் பேசணும், அது தெலுங்கானா வழியாக வருமானால் தெலுங்கானாவோடையும் பேசணும், தமிழ்நாட்டோடையும் பேசணும். ஆனால் திரு நிதின் கட்கரி அவர்கள் ஏற்கனவே இது விஷயமா வந்து இதுக்கான project report, detailed project report DPR approve ஆகிருக்கு. அதனால அதுக்கு மற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்வாங்க.
இது மாதிரி ராகுல் காந்தி
அது உங்களை கேட்டுன்னு பண்ணலை, that means ஸ்டாலினையோ அவங்க அப்பாவையோ கேட்டுன்னு பண்ணலை, நாமே பண்ணியிருக்கோம்.
இந்த மாதிரி நீட் தேர்வை பத்தி மறுபடியும் ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்காரு. அதாவது நான் நீட்டை மட்டும் சொல்லலை, வேறையும் நிறைய இந்த மாதிரி திறன் எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்து ஒரு கரெக்டான ப்ராப்பரான வேலை நீங்க எடுத்து பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நிறைய இந்த பாஜக கவர்மெண்ட் வந்த அப்புறம் நிறைய இடத்துல இந்த கொஸ்டின் லீக்ஸ் இந்த மாதிரியான நிறைய எக்ஸாம்ஸ்ல வந்து ஃபால்ஸ் நடக்குது, அதெல்லாம் அவங்க சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் ராகுல் காந்தி பேசிய பொறுப்பற்ற பேச்சுக்கள் பட்டியல் கொண்டு போயிடுவோமா? ஏன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, நேற்றுக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்க, நீட்டில் பெரிய அளவுல எங்கேயுமே முறைகேடுகள் நடக்கவில்லை.
ஆங்காங்கே ஏதோ ஒன்று ரெண்டு நடந்தா it is localised. அப்போ ராகுல் காந்தி பேசினது பொய்ன்னு சொல்லுமா இல்லை பித்தலாட்டம்னு சொல்லுவோமா? என்ன வேணா நேயர்கள் எடுத்துக்கட்டும், நான் பொய்ன்னு சொல்றேன். என்ன நேயர்கள் இது பித்தலாட்டம்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ராகுல் அப்படிப்பட்ட ஒரு நபர். அதனால நீட்டை பற்றி இவர்கள் வேண்டுமென்றே பொய் பரப்புறாங்க. நீங்க we demand we demand we டிமாண்ட்னு 5 demand வச்சிருக்கார் சிதம்பரம். அதுல கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் அவர் சேர்த்திருக்கிற ஒரு டிமாண்டு நீட்டை ரத்து பண்ணணும்னு. ஐயா கொண்டு வந்தது யார் ஐயா? 2010 நீங்க தான். அதுவும் நம்ம அவர் பேர் என்ன, காந்திராஜனா, சென்ட்ரல் அப்ப மந்திரியா இருந்தார். அவர் தான் தமிழ்நாட்டுக்காரர் தான், திமுக தான். நீங்க கொண்டு வந்துட்டு இப்போ நான் தான் திருப்பி திருப்பி சொல்றேன், சிதம்பரம் வழக்கறிஞர் தானே. அவர் வழக்கறிஞரோ இல்லையோ அவருடைய மனைவி வழக்கறிஞருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நீட்டு வேணும்னு ஆர்கியூ பண்ணின வழக்கறிஞர் திருமதி நளினி சிதம்பரம். நான் கேட்கிறேன், தமிழ்நாடு உள்ளபடியே திமுகவோ காங்கிரஸோ நீட்டுக்கு விலக்கு வாங்கணும்னு சொன்னா நீங்கள் தட்ட வேண்டிய கதவு மத்திய அரசு அல்ல, நீதிமன்றம். ஏன்னா எந்த விதத்திலும் bjp சர்க்காருக்கும் நீட்டுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதனால don't knock the wrong டோருங்கிறேன் நான்.
சார், எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நல்லது.